Hello friends, welcome to my channel. இப்போ என்ன வீடியோவில் காமிக்கிறேன்னா மக்ரோனி செய்கிறது தான். மக்ரோனி இப்போ வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு காய் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா ரெண்டாக கீறி நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கணும்னா பீன்ஸும் எதுவும் தெரியாது, குழந்தைங்க வந்து பீன்ஸு நினச்சிட்டு கடிச்சிரும். அதனால் எப்போதுமே மிளகாவை கொஞ்சம் பெருசாகவே போட்டுறணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன், காயட்டும். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு தரலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், இல்லை சாயந்தரம் ஸ்நாக்ஸ் இது மாதிரி பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதுங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அந்த தட்டி வச்ச இஞ்சி பூண்டை போடுறேன். ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு வெங்காயத்தை போட்டுருவேன். வெங்காயம், பச்சை மிளகா. உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் தான் செய்கிறதுனால சும்மா ஒரு வெங்காயம் மாத்திரம் போட்டிருக்கேன். அதே மாதிரி பீன்ஸும் பெருசாக ஒரு ரெண்டே ரெண்டு மாத்திரம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சின்னது ஒன்று, கேரட்டு பெருசில் பாதி தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப வேண்டான்னு. குழந்தைங்க நல்லா சாப்பிடுன்னா அந்த முழு கேரட்டையுமே பொடிசாக நறுக்கி போட்டுடலாம். சில இது நிறைய கேரட் இருந்தால் பிடிக்காது பிள்ளைங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு காயாக போட்டுக்குவோம். பீன்ஸு, அடுத்து உருளைக்கிழங்கு, கேரட்டையும் போட்டுக்குவோம். ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிட்டு அந்த மக்ரோனிலே உப்பு அந்த வெந்நீரில் போடும்போதே உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன். அதனால் இந்த காய்க்கு தகுந்த மாதிரி மாத்திரம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன்.
தக்காளி ஒன்று நறுக்கி வச்சதை போட்டுருவோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பீன்ஸு வேகணும். உருளைக்கிழங்கு கேரட்டு இதாகிடும், இந்த பீன்ஸு தான் கொஞ்சம் லே லேட்டாகும். அதனால் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அந்த ஆவி இதுலேயே வெந்துடும். எண்ணெயும் ஊற்றிருக்கேன், அந்த எண்ணெய் இதுலேயே வெந்துடும். மூடி வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். பாருங்கள், வந்துடுச்சு. இப்போ மக்ரோனியை போட்டுக்குவோம். மிளகாத்தூள் கொஞ்சம், அது நமக்கு காரம் பிள்ளைங்க நிறையா சாப்பிடாதுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்த தனி மிளகாத்தூள் தனி தனியாக அந்த இது கிடையாது, எல்லாம் ஒன்றா கலந்து அரைக்கிறது தான். இப்போ மக்ரோனி எடுத்து போட்டுக்குவோம். இந்த மழை நேரத்துக்கு பிள்ளைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளறி கிளறி விட்டுருவோம். அந்த சாந்தெல்லாம் பிடிக்கணும். அதுக்காக லேசாக கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு மூடி வைப்போம். ஏன்னா அப்போ தான் அந்த சாந்து ஒன்று சேரும். அப்படியே மசாலாலாம் அப்படியே கிளறிட்டு ஒரு மூடி வச்சுட்டு மூடி வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். திறந்துட்டு கிளறி விடுவோம். அவ்வளோதான். கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டாங்க.
எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அடுப்பை நிப்பாட்டிடலாம் வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மழை நேரத்துக்கு ஏற்றதாக இருக்கும்.